நண்பர்களே, இன்றைய கதையில் உங்களை வரவேற்கின்றேன். நண்பர்களே, இக்கதை ஒரு இளைஞனையும் அவனோட அண்ணியையும் பற்றியது. இது உண்மை சம்பவத்தை அடிப்படையாக கொண்டு உருவாக்கப்பட்டது. ஒரு நாள் கண்ணனோட அண்ணி லட்சுமிக்கு இடுப்பில் கடுமையான வலி ஏற்பட்டது. காரணம், அவள் இடுப்பு பட்டு புண்ணாகிவிட்டது. கண்ணன் படுக்கையறைக்கு வந்து, வாங்க அண்ணி, படுத்துக்கோங்க, நான் உங்க இடுப்புக்கு மருந்து தடவி மென்மையாக மசாஜ் பண்றேன், இதனால் உங்க வலி முழுசா குறைஞ்சிடும் என்றான் கண்ணன். லக்ஷ்மி மறுத்து, வேண்டாம் கண்ணன், நானே பார்த்துக் கொள்கிறேன் என்றாள். கண்ணன் மறுபடியும், நீங்க மருந்து தடவிக்கலாம், ஆனா மசாஜ் பண்றது கஷ்டம், நான் உங்களுக்கு உதவுறேன், இதனால் உங்க வலி முழுசா குறையும் என்று சொல்லி நாற்காலியில் இருந்து எழுந்து படுக்கையில் லக்ஷ்மி அருகில் வந்து படுத்துக்கோங்க என்று கூறினான். அண்ணி, எங்க தடவணும் என்று கண்ணன் ஆர்வத்துடனும் கவலையுடனும் கேட்டான். லக்ஷ்மியை பார்த்து அவன் கவனத்துடன் இருப்பதை உணர்ந்து லக்ஷ்மி மறுபடியும் மறுக்கவில்லை. உண்மையில் வலி ஒரு சாக்காக பயன்படுத்தி கண்ணனை சங்கடப்படுத்தலாம் என்று அவள் நினைத்தாள். வெட்கப்பட்டவாறு மல்லந்து படுத்துக்கொண்டாள். தன் புடவையை இடுப்பிலிருந்து சற்று மேலே இழுத்து, இங்க தடவு என்று சொன்னாள். கண்ணன் சிரித்து மருந்தை விரலில் எடுத்து லக்ஷ்மியின் இடுப்பில் மென்மையாக தடவ ஆரம்பித்தான். அவன் கைகள் அவள் முதுகைத் தொடும்போது லக்ஷ்மிக்கு ஒரு இனிமையான உணர்வு ஏற்பட்டது. கண்ணன் மென்மையாக மசாஜ் செய்ய ஆரம்பித்தான். அவன் கைகளின் தொடுதல் லக்ஷ்மிக்கு மிகவும் இதமாக இருந்தது. கண்ணனின் விரல்கள் அவள் இடுப்பு முடிச்சு அருகே வந்தபோது லக்ஷ்மியின் இதயம் வேகமாக துடித்தது. ஆனாலும் தன்னைத்தானே கட்டுப்படுத்திக் கொண்டாள். கண்ணனின் உதவிக்கு நன்றி சொன்னாள். கண்ணன் கேட்டான், அண்ணி, எங்க வலி அதிகமாயிருக்கு? அந்த நேரத்தில் லட்சுமி சற்று குழப்பத்தில் இருந்தாள். எதிர்பாராமல் கொஞ்சம் கீழே இருக்கு என்று பதில் சொன்னாள். கண்ணன் மறுபடியும் கீழே மருந்து தடவ முயற்சித்தான். அது வெறும் மசாஜாக இருந்தாலும் கண்ணனின் கைகளின் தொடுதல் லட்சுமிக்கு பெரும் இன்பத்தை அளித்தது. அண்ணி, புடவைய கொஞ்சம் கீழே இறக்குனேனா மருந்து நல்லா தடவ முடியாது என்றான் கண்ணன். லக்ஷ்மி சற்று யோசித்து புடவையை சிரித்து கீழே இறக்கினாள். ஆனால் இடுப்பு நாடாவல் புடவை முழுவதும் கீழே இறங்கவில்லை. இருந்தாலும் சிரித்து இறங்கியது. கண்ணன் மறுபடியும், அண்ணி, உங்க தோல் எவ்வளவு பளபளப்பா இருக்கு, ரொம்ப வெள்ளையா இருக்கு என்றான். கண்ணனின் பேச்சுக்கு லக்ஷ்மியின் கன்னங்கள் வெக்கத்தில் சிவந்தன. ஆனால் மல்லந்து படுத்திருந்ததால் கண்ணன் அதை பார்க்க முடியவில்லை. லக்ஷ்மிக்கு கண்ணன் தன்னை பாதுகாப்பாக கவனிக்கிறான், அவன் பேச்சில் மரியாதையும் இருக்கிறது என்று நம்பிக்கை இருந்தது. கண்ணன் சிரித்து நேரம் மசாஜ் சிரிதான். பின்னர் லக்ஷ்மி இப்போ நல்லா இருக்கு என்று சொல்லவும் கண்ணன் மௌனமாக எழுந்து மேலே சென்று விட்டான். அன்றைய நாள் லக்ஷ்மிக்கு ஒரு வித்தியாசமான இன்பத்தை அளித்தது. பல வருடங்களுக்குப் பிறகு யாரோ ஒருவர் தனக்கு இப்படி அக்கறை காட்டியிருந்தார். அதில் அனுதாபமும் நட்பும் கலந்து இருந்தது. கண்ணனைப் பற்றி நினைத்தவாறு லக்ஷ்மி எப்போது உறங்கினாள் என்று அவளுக்கே தெரியவில்லை.
மறுநாள் காலையில் எழுந்தபோது லக்ஷ்மி தன்னை புத்துணர்ச்சியாகவும் அமைதியாகவும் உணர்ந்தாள். குளித்துவிட்டு கவனமாக தயாராகி கருப்பு நிற ஆடையில் வெள்ளை நிற மெல்லிய வடிவமைப்பு உள்ள உடைகளை அணிந்தாள். வெள்ளி நிற உயரமான குத்திக்கால் செருப்புகளை அணிந்தாள். சிரித்து ஒப்படை செய்துவிட்டு சமையலறையில் காலை உணவு தயாரிக்க ஆரம்பித்தாள். உணவு தயாரிக்கும்போது அவள் அவ்வப்போது சமையலறை கதவு அருகே வந்து படிக்கட்டு பக்கம் பார்த்து கொண்டிருந்தாள். கண்ணன் வேலைக்கு செல்லும் நேரம் நெருங்கிவிட்டது. அவள் காலை உணவு தயாரித்து முடித்து வெளியே வந்தபோது கண்ணன் படிக்கட்டிலிருந்து கீழே இறங்கி வந்தான். அண்ணி, இன்னைக்கு நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க. நேத்து மசாஜ் பண்ணினது வேலை செஞ்சிருக்கு போல என்றான் கண்ணன். அவன் பார்வை லக்ஷ்மியின் ஆடைகளிலும் பின்னர் அவள் குத்திக்கல் செருப்புகளிலும் இருந்தது. லக்ஷ்மியும் சிரித்து, வேலை செஞ்சிருக்கு, ஆனா உனக்கு எப்படி தெரியும் என்று கேட்டாள். கண்ணன் சற்று வெக்கப்பட்டு, அண்ணி, இன்னைக்கு நீங்க இப்படி குத்திக்கால் செருப்பு போட்டிருக்கீங்க, அதனால உங்க இடுப்பு வலி இப்போ குறைஞ்சிருக்குன்னு நினைச்சேன் என்றான் கண்ணன். லக்ஷ்மி சிரித்தபடி, அட, நீ நல்லா கவனிச்சிருக்கு. இப்போ வா, சாப்பாட்டு மேஜைக்கு உட்காரு, நான் காலை உணவு எடுத்து வாரேன் என்றாள். பின்னர் இருவரும் சேர்ந்து காலை உணவு சாப்பிட்டார்கள். அப்போது கண்ணன் கேட்டான், அண்ணி, நீங்க எப்போ புடவை கட்டுவீங்க? லக்ஷ்மி பதிலளித்தாள், கட்டுவேன், ஆனா ரொம்ப அரிதா. வருஷத்துக்கு ஒரு முறை அல்லது ரெண்டு முறை, ஏதாவது சிறப்பா சந்தர்ப்பம் இருந்தா. ஏன் என்று கேட்டான் கண்ணன். ஒண்ணுமில்ல, உங்களை எப்பவும் புடவையில் பார்க்க முடியல, உங்களுக்கு புடவை நல்லா இருக்கும்னு தோணுது என்று சொன்னான். பின்னர், அண்ணி, ராத்திரி உணவு நான் வெளியில் இருந்து வாங்கிட்டு வாரேன், நீங்க சமைக்க வேண்டாம் என்று கூறினான். லக்ஷ்மி சரி என்றாள். கண்ணன் மறுபடியும், ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டா சொல்லுங்க, நான் வாங்கிட்டு வாரேன் என்றான். ஆனால் லக்ஷ்மி தனக்கு எதுவும் தேவையில்லை என்று சொன்னாள். கண்ணன் சென்ற பிறகு லக்ஷ்மி சிறு சிறு வேலையில் ஈடுபட்டாள். பின்னர் மேலே சென்று கண்ணனின் அறையை சுத்தம் செய்ய ஆரம்பித்தாள். அப்போது அவனது படுக்கைக்கு அடியில் ஏதோ துணி இருப்பது போல தெரிந்தது. குனிந்து அதை எடுத்தவள் ஆச்சரியத்தில் கண்கள் விரிந்தன. அது ஒரு வெள்ளை நைலான் உள்ளாடை, ஒரு பெண்ணுடையது போல இருந்தது. லக்ஷ்மி அதை கவனமாக பார்த்து, இது யாருடைய தனிப்பட்ட பொருளாக இருக்கலாம், தற்செயலாக இங்கு விடப்பட்டிருக்கலாம் என்று புரிந்து கொண்டாள். உடனே அதை ஒரு பக்கம் வைத்துவிட்டு அறையை சுத்தம் செய்ய ஆரம்பித்தாள். அப்போது 3 நாட்களுக்கு முன் நடந்த ஒரு சம்பவம் அவளுக்கு நினைவுக்கு வந்தது. ரவியும் சுனிதாவும் இவ்வறையில் ஒரு ராத்திரி இருந்தார்கள். இவ்வுள்ளாடை சுனிதாவுடையது என்று அவளுக்கு தோன்றியது.
லக்ஷ்மி அந்த துணியை எடுத்து பார்க்கையில் அதில் சில வெள்ளை கரைகளை தெரிந்தன. அந்த கரைகளை பார்த்தவுடன் அவர்கள் இருவரும் என்ன செய்திருப்பார்கள் என்று புரிந்துவிட்டது. அந்த கரைகளை பார்த்து லக்ஷ்மி ஒரு வித்தியாசமான உலகத்துக்கு சென்று விட்டாள். திடீரென வெளியே முன்கதவு அருகே சத்தம் கேட்டது. அவள் உடனே அந்த துணியை படுக்கைக்கு அடியில் வைத்துவிட்டு வெளியே வந்து கதவு பக்கம் பார்த்தாள். அங்கு பக்கத்து வீட்டு சரளா அண்ணி நின்றிருந்தாள். அரே அண்ணி, இப்பவே வாரேன் என்று சொல்லி லக்ஷ்மி விரைவாக கண்ணனின் அறையை மூடிவிட்டு கீழே வந்து கதவை திறந்தாள். சரளா 35 வயது பக்கத்து வீட்டு பெண்மணி. அவள் வீட்டில் அழகு நிலையம் நடத்துகிறாள். அவள் அடிக்கடி மதியம் லக்ஷ்மி வீட்டிற்கு வருவாள் அல்லது லக்ஷ்மியை தன் வீட்டிற்கு அழைப்பாள். இருவரும் இதுபோல விஷயங்களைப் பற்றி பேசுவார்கள். அன்றும் லக்ஷ்மியும் சரளாவும் பல விஷயங்களைப் பற்றி பேசினார்கள். சரளா சென்ற பிறகு லக்ஷ்மி மறுபடியும் குளிக்க முடிவு செய்தாள். காலையில் கண்ணன் புடவை பற்றி பேசியதால் குளித்த பிறகு அவள் நீல நிற புடவை கட்டிக்கொண்டாள். வெள்ளி நிற குத்திக்கால் செருப்புகளை அணிந்தாள். கண்ணன் வரும் நேரமும் நெருங்கிவிட்டது. அவன் மாலை 4 மணிக்கு வந்துவிட்டான். லக்ஷ்மி கதவை திறந்தபோது கண்ணன் அவளை ஆர்வமாக பார்த்தான். அவன் இப்படி பார்ப்பதை பார்த்து லக்ஷ்மி சிரித்தபடி, என்ன இப்படி பார்க்கிற என்று கேட்டாள். கண்ணன் சிரித்து, நிஜமாவே அண்ணி, இன்னைக்கு இப்புடவையில நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க என்று சொல்லி உள்ளே வந்தான். ராத்திரி உணவையும் வாங்கி வந்திருந்தான். அண்ணி, நான் மேல போய் ஃப்ரெஷ்ஷாகிட்டு வாரேன், ஒரு கிளாஸ் ஜூஸ் தயார் பண்ண முடியுமா என்று கேட்டான். லக்ஷ்மி அவனை பார்த்து சிரித்து, ஹா, ஏன் முடியாது என்று சொன்னாள். பின்னர் கண்ணன் மேலே சென்று ஃப்ரெஷ்ஷாகி வசத்தியமான டி-ஷர்ட்டும் ஷார்ட்ஸும் அணிந்து கீழே வந்தான். லக்ஷ்மி ஜூஸ் தயாரித்து தன் படுக்கை அறைக்கு எடுத்து வந்தாள். அங்கு குளிர் சாதனம் இயங்கிக் கொண்டிருந்தது. கண்ணன் அறைக்கு வந்து எதிரில் இருந்த நாற்காலியில் அமர்ந்தான். லக்ஷ்மியும் படுக்கையில் கால்களை கீழே தொலவிட்டு உட்கார்ந்தாள். இருவரும் இப்படி அப்படி பேசிக் கொண்டிருந்தார்கள். அப்போது கண்ணன் கேட்டான், அண்ணி, உங்க இடுப்பு வலி இப்போ எப்படி இருக்கு? லக்ஷ்மி சிரித்து, அரே, இப்போ நான் முழுசா குணமாகிட்டேன். நீ நேத்தே அவ்வளவு நல்லா மசாஜ் பண்ணினேயே என்றாள். கண்ணன் தன் ஜூஸ் கிளாஸை பக்கவாட்டு மேஜையில் வைத்துவிட்டு, அண்ணி, வசத்தியமா படுத்துக்கோங்க, நான் இன்னொரு தடவை மருந்து தடவி மசாஜ் பண்றேன், இதனால் இன்னும் நல்லா இருப்பீங்க என்றான். லக்ஷ்மி மறுத்து, வேண்டாம் கண்ணன், இப்போ நான் முழுசா குணமாகிட்டேன் என்றாள். ஆனால் கண்ணன், அண்ணி, நீங்க எப்பவும் எனக்காக இவ்வளவு பண்ணுவீங்க, நான் உங்களுக்கு இவ்வளவு கூட பண்ணக்கூடாதா? வாங்க படுத்துக்கோங்க என்றான் கண்ணன். லக்ஷ்மி அவன் பேச்சை மறுக்க முடியவில்லை. காலி கிளாஸை மேஜையில் வைத்துவிட்டு, சரி பாப்போம், நீ சொல்ற படுத்துக்கிறேன், முதல்ல செருப்பு கலட்டுறேன் என்றாள்.
செருப்பு கலட்ட வேண்டாம் அண்ணி, இவ்வளவு அழகான செருப்பு உங்க அழகான கால்களோட அழக இன்னும் கூட்டுது. இப்படியே படுத்துக்கோங்க என்றான் கண்ணன். லக்ஷ்மி அவன் பேச்சுக்கு சிரித்து அவன் சொன்னபடி படுக்கையில் படுத்துக்கொண்டாள். புடவை கட்டியிருந்ததால் அவள் இடுப்பு கண்ணனின் பார்வைக்கு தெரிந்தது. கண்ணன் மருந்தை விரலில் எடுத்து லக்ஷ்மியின் இடுப்பை மசாஜ் செய்ய ஆரம்பித்தான். லக்ஷ்மி கண்ணனிடம் கேட்டாள், சொல்லு கண்ணன், என் குத்திக்கால் செருப்பு உனக்கு ரொம்ப பிடிக்குமா? கண்ணன் சற்று வெக்கப்பட்டு, ஆமா அண்ணி, நீங்க சரியா சொன்னீங்க. உங்களுக்கு வித்தியாசமா தோணலாம், ஆனா பெண்களோட கால்களில் குத்திக்கால் செருப்பு எனக்கு ரொம்ப ஈர்க்குது. நீங்க எப்பவும் குத்திக்கால் செருப்பு அல்லது செருப்பு போடுவீங்க என்றான் கண்ணன். லக்ஷ்மி சிரித்து, அர, இதில் வெக்கப்படுற விஷயம் என்ன இருக்கு? எனக்கு ஒன்னும் வித்தியாசமா தோணல. நீ பாவங்களை நான் புரிஞ்சுக்கிறேன் என்றாள் லக்ஷ்மி. கண்ணனின் கைகளால் நடந்த மசாஜ் அவளுக்கு மிகவும் இதமாக இருந்தது. லக்ஷ்மியின் மகிழ்ச்சியான மனநிலையை பார்த்து கண்ணனும் சற்று தைரியமாக, அண்ணி, உங்க தோல் எவ்வளவு மிருதுவாக இருக்கு. நீங்க விரும்பினா புடவையை கொஞ்சம் கீழே இறக்குங்க, அப்போ நல்லா மசாஜ் பண்ண முடியும், புடவையும் அழுக்காகாது என்றான் கண்ணன். லக்ஷ்மி சற்று வெக்கப்பட்டு புடவையை சிரித்து தளர்த்தினாள். இதனால் மசாஜ் செய்வது சுலபமாக இருந்தது. முந்தைய ராத்திரி மசாஜில் இருந்து அவளுக்கு பெரும் இன்பம் கிடைத்திருந்ததால் அவள் எக்குவாக மறுக்கவில்லை. லக்ஷ்மி புடவையை தளர்த்தியவுடன் கண்ணன் மென்மையாக புடவையை கீழே இறக்கினான். இதனால் அவனால் அவள் இடுப்பை நன்றாக மசாஜ் செய்ய முடிந்தது. ஆனால் அந்த நொடியில் லக்ஷ்மிக்கு தம் வேகமாக ஏதோ தப்பு செய்துவிட்டோமோ என்று தோன்றியது. அவளுக்கு சற்று அசௌகரியமாக உணர்ந்தாள். அவள் உடனே நிலைமையை சரி செய்ய முயற்சித்து புடவையை சரி செய்து கண்ணனுக்கு நிறுத்துமாறு சைகை செய்தாள். கண்ணன் எதுவும் பேசாமல் மென்மையாக லக்ஷ்மியின் இடுப்பை